வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 23/8/2024 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பி. வடமலை அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். என்னுடைய கேஸ் ஒரு கேஸில் கிரைய ஒப்பந்தம் இருப்பது தெரிந்தும் என்னுடைய பார்ட்டி கிரையம் முடிச்சிட்டாரு, அதனால் அந்த கிரையம் செல்லாது என்று அறிவிக்கணும். ஏற்கனவே நான் செய்து கொண்ட கிரைய ஒப்பந்தத்தின்படி ஓனரை எனக்கு கிரையம் முடிச்சு தர உத்தரவிட வேணும் அப்படின்னு கேட்டு வாதி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த வழக்கில் நான் பர்ச்சேசருக்கு அப்பியர் ஆகியிருக்கிறேன். அந்த வழக்கில் கண்ட சங்கதியும் இந்த சங்கதியும் ஒன்று போல தான் இருக்குது. இந்த வழக்கின் தீர்ப்பானது என்னுடைய அந்த வழக்கில் அப்படியே அப்ளை ஆகும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் ராமசாமி. பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி நாராயணசாமி, ரெண்டாவது பிரதிவாதி பேர் சுந்தர்ராஜ். இப்போ அந்த வாதியான ராமமூர்த்தி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து ஒன்றாவது பிரதிவாதியான நாராயணசாமிக்கு பாத்தியப்பட்டது. அந்த சொத்தை கிரையம் பெறும் வகைக்கு நான் 31/3/2004 ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட ஒரு கிரைய ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டேன். மொத்த கிரையத்தொகை 3000 ரூபா. அன்றைய தினமே நான் 2500 ரூபா அட்வான்ஸாக கொடுத்துட்டேன். பாக்கி கிரையத்தொகை ரூபாய் 500ஐயும் 6 மாதத்துக்குள்ளே செலுத்தி கிரையம் முடிச்சுக்கிடணும் அப்படிங்கிறது ஒப்பந்தத்தின் முக்கிய சரத்து. நான் பல முறை ஒன்றாவது பிரதிவாதியை தொடர்பு கொண்டு பாக்கி கிரையத்தொகை ரூபாய் 500 ரூபாயை பெற்றுக்கொண்டு எனக்கு கிரையம் முடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஆனால் அவர் வேண்டுமென்றே காலதாமம் செஞ்சுட்டு வந்துடுறார். நான் ஒன்றாம் பிரதிவாதி கூட செஞ்சு கொண்ட கிரை ஒப்பந்தம் குறித்து இந்த வழக்கில் கண்ட ரெண்டாவது பிரதிவாதிக்கு நல்லா தெரியும். அதே போல் நான் கிரயத்தை முடிக்க எப்போதும் தயாராகவும் ஆர்வமாகவும் இருப்பதும் தெரியும். இந்த சூழ்நிலையில் ஒன்றாவது பிரதிவாதிகிட்ட இருந்து ரெண்டாவது பிரதிவாதி 3/6/2004 இந்த வழக்கு சொத்தை கிரையம் எழுதி வாங்கிட்டார். அந்த கிரயம் சட்டவிரோதமானது. அந்த கிரயமானது எனது உரிமையை கட்டுப்படுத்தாது. அதனால் நான் உண்மை விவரங்களை கூறி நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸுக்கு இந்த பிரதிவாதிகள் பதில் நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த பதில் நோட்டீஸில் கண்டுள்ள விஷயங்கள் எதுவும் உண்மையில்லை. சட்டப்படி 31/3/2004 தேதியிட்ட கிரைய ஒப்பந்தம்படி தாவா சொத்தை எனக்கு பேருக்கு கிரையம் முடிச்சு தர வேண்டிய பொறுப்பு ஒன்றாவது பிரதிவாதிக்கு இருக்குது. அதனால் 31/3/2004 தேதியிட்ட கிரைய ஒப்பந்தம்படி வழக்கு சொத்தை என் பெயருக்கு கிரையப்பத்திரம் எழுதித்தர ஒன்றாவது பிரதிவாதிக்கு உத்தரவிடணும். அதே நேரத்தில் ஒன்றாவது பிரதிவாதிகிட்ட இருந்து ரெண்டாவது பிரதிவாதி 3/6/2004 வாங்கியிருக்க கிரையப்பத்திரம் சட்டப்படி செல்லாது என்று அறிவிக்கணும்னு சொல்லி வழக்க போடுறார். அப்போ suit for specificperformance and null and void, declare the null and void. இந்த வழக்கிற்கு உரிமையாளர் ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதி சொல்கிற கிரைய ஒப்பந்தம் உண்மை, அந்த அடிப்படையில் நான் 2500 ரூபா வாங்கிக்கிட்டதும் உண்மை. நான் 2004 வாதியை நேரடியாக அணுகி சொத்தம் கிரைய முடிச்சுக்கா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனால் வாதி சொத்தை கிரைய முடிக்க நான் விரும்பலை, நீங்கள் வேறு யாருக்காவது சொத்தை விற்றுருங்கன்னு சொல்லிட்டார். அதனால் வாதிக்கிட்ட வாங்கியிருந்த அட்வான்ஸ் ரூபாய் 2500 நான் 28/5/2004 வாதிக்கிட்ட திருப்பி கொடுத்துட்டேன். அப்படி திருப்பி கொடுத்த பிறகு நான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு வழக்கு சொத்தை கிரையம் கொடுத்துட்டேன். அதனால் நீங்கள் வாதினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். ரெண்டாவது பிரதிவாதி இந்த வழக்குக்கும் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதிக்கும் ஒன்றாவது பிரதிவாதிக்கும் இடையே கிரைய ஒப்பந்தம் இருப்பதாக சொல்வது பொய். இந்த வாதி ஒன்றாவது பிரதிவாதியின் சகோதரியின் மகன்தான். இந்த வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் நெருங்கிய நண்பர்கள். நான் கிரைய வாங்கினதுக்கு பிறகு என்னை ஏமாற்றணும், மோசடி செய்யணும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் இந்த வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் சேர்ந்து மோசடியாக போலியாக ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த வாதி ஒன்றாவது பிரதிவாதி கூட செய்து கொண்ட saleagreement குறித்து எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு வாதி சொல்கிறது பொய். நான் சட்டப்படி முறையாக வில்லங்கம் பார்த்து saleconsideration செலுத்தி சொத்தை கிரையம் வாங்கியிருக்கிறேன். வாதி அனுப்பின நோட்டீஸுக்கு நான் உண்மை விவரங்களை கூறி ரிப்ளை கொடுத்துருக்கிறேன். நான் வில்லங்கம் பார்த்து சொத்தை வாங்கியிருப்பதனால நான் போனாஃபைடு பர்ச்சேசர். அதனால் என் கிரைய பத்திரத்தை ரத்து செய்யுமாறு வாதி கேட்க முடியாது. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார்.
இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 6 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எந்த டாக்குமெண்ட்ஸும் குறியீடு செய்யப்படலை. ஏன்னா அந்த ரெண்டாம் பிரதிவாதி பேருக்குள்ள கிரையப்பத்திரத்தை வாதி குறியீடு பண்ணியிருப்பார். என்டையர் வழக்கையும் விசாரித்த கீழமை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டை டிகிரி பண்ணிடுறாங்கன்னா, அந்த வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் செய்து கொண்ட கிரைய ஒப்பந்தம் உண்மையானது, அதை சட்டப்படி வாதி நிரூபித்துள்ளார் அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இரண்டாவது பிரதிவாதி, அதாவது அந்த பர்ச்சேசர், அவர் வந்து ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் அப்பீல் அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னா, வாதி கூறும் கிரைய ஒப்பந்தம் போலியானது, இரண்டாவது பிரதிவாதி கிரையம் பெற்ற பிறகு அந்த கிரைய ஒப்பந்தத்தை வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் சேர்ந்து மோசடியாக உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற கிரவுண்டில் ஃபஸ்ட் அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வரும்பொழுது இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, வாதி கிரைய ஒப்பந்தம் உண்மையானது அப்படிங்கிறத சாட்சிகளை வச்சு நிரூபிச்சிருக்கிறார். ஆனால் கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் நெருங்கிய உறவினர்கள் அப்படிங்கிற காரணத்துக்கு சொல்லி இந்த ரெண்டாவது பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்க அப்பீலை அலோவ் பண்ணது தப்பு. இந்த ரெண்டாவது பிரதிவாதிக்கு ஏற்கனவே வாதியும் பிரதிவாதியும் செய்து கொண்ட கிரைய ஒப்பந்தம் குறித்து நன்கு தெரியும் அப்படிங்கிறத வாதி தரப்பு சாட்சிகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒன்றாவது பிரதிவாதியும் agreement போட்டுள்ளதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் வாதிக்கிட்ட இருந்து ரூபாய் 2500 முன்பணமாக பெற்றுக்கொண்டதையும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதனால் கிரைய ஒப்பந்தம் வந்து உண்மையானது. அதனால் அதை நிரூபிக்க கூடுதல் ஆதாரங்கள் தேவையில்லை. ஏன்னா உரிமையாளர் கிரைய ஒப்பந்தம் இருக்குன்னு ஒப்புக்கொண்டுட்டார், 2500 வாங்கினதையும் ஒப்புக்கொண்டுட்டார். அப்படி ஒப்புக்கொண்ட பிறகு கூடுதலாக அடிஷ்னலாக எவிடன்ஸ் கொடுத்து அந்த கிரைய ஒப்பந்தத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் specificreliefact section 20 படி வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருக்க வேண்டும். அட்வான்ஸ் தொகை திருப்பி கொடுக்கப்பட்டதை ஒன்றாம் பிரதிவாதி நிரூபிக்கலை. ஆனால் இது எதையுமே கன்சிடர் பண்ணாமல் கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை மாற்றியமைத்து இந்த இரண்டாவது பிரதிவாதி தாக்கல் செஞ்ச முதல் மேல்முறையீட்டை அனுமதித்தது தப்பு அப்படின்னு சொல்லி மிஸ்டர் அனுராதா மட்டக்கர் வெர்சஸ் ஆர்பிட்ராய் அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டி வாதாடுறார்.
இந்த பர்ச்சேசர் தரப்புள்ள ஆஜரான வழக்கறிஞர் தன்னுடைய வாதத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் நெருங்கிய உறவினர்கள். ஒன்றாவது பிரதிவாதியின் சகோதரியினுடைய மகன்தான் வாதி. இந்த ரெண்டாம் பிரதிவாதி பெற்றிருக்கிற கிரையப்பத்திரத்தை செல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே இந்த வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் கூட்டாக சேர்ந்து பொய்யாக வழக்கை தாக்கல் செஞ்சு அதில் பொய்க்கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ரெண்டாவது பிரதிவாதி கிரையம் பெற்ற பிறகுதான் கிரைய ஒப்பந்தத்தை மோசடியாக உருவாக்கியிருக்கிறாங்க. வாதி வழக்கு சொத்தை ரூபாய் 3000க்கு கிரையம் பேசி கிரைய ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கு 2500 அட்வான்ஸ் கொடுத்துட்டதாக சொல்கிறார். பாக்கி கிரையத்தொகை 500 ரூபா தான். அந்த 500 ரூபாயை செலுத்தி கிரையம் முடிப்பதற்கு 6 மாத காலம் அவகாசம் எதற்காக நிர்ணயம் செய்யப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வாதி எந்த விளக்கமும் அளிக்கலை. அதே போல் வாதி ரெடி அண்டு வில்லிங்னஸையும் ப்ரூவ் பண்ணலை. saleagreement படி 6 மாதம் கால அவகாசம் இருக்குது அப்படிங்கிறத வாதி அனுப்பிய நோட்டீஸில் சொல்லலை. உண்மையிலேயே அப்படி ஒரு கிரைய ஒப்பந்தம் இருந்தால் 6 மாதம் கால அவகாசம் இருக்குது அப்படிங்கிறத நோட்டீஸ் விடும்போது வாதி சொல்லியிருப்பார். நோட்டீஸில் சொல்ல, அப்படியானால் வாதி அறிவிப்பு அனுப்பின தேதியில் நோட்டீஸே இல்லை, நோட்டீஸெல்லாம் அனுப்பிட்டு தான் சேல் அக்ரிமெண்ட்டை உற்பத்தி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்திலிருந்தே நன்றாக தெரிய வருகிறது. அதே போல் வாதி தரப்புல இரண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் வாதியின் நெருங்கிய உறவினர். அதே போல் வாதி தரப்புல மூன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் கிரைய ஒப்பந்தத்தில் கண்ட சங்கதிகள் குறித்து தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அதிலும் முக்கியமாக என்னென்னா, கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்யப்படலை. ரெண்டாவது பிரதிவாதி முறையாக வில்லங்கம் பார்த்து வருவாய்த்துறை ஆவணங்களெல்லாம் சரி பார்த்து தான் வழக்கு சொத்தை வாங்கியிருக்கிறாரு. அதனால் ரெண்டாவது பிரதிவாதி போனஃபைடு பர்ச்சேசர். ஒன்றாம் பிரதிவாதி வாதியிடம் கிரயத்தை பூர்த்தி செஞ்சுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டபோது வாதி வந்து எனக்கு கிரையம் முடிக்க விருப்பம் இல்லை, நீங்கள் வேறு யாருக்காவது கிரையம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டதாக தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் வாதியிடம் வாங்கியிருந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டையும் திருப்பி கொடுத்ததாக சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களை வாதி குறிப்பாக மறுக்கலை. குறிப்பாக மறுக்கலன்னு மீன்ஸ் என்ன? அந்த ஒன்றாவது பிரதிவாதியின் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு பதிலை வாதி கொடுத்துருக்கணும், ரிப்ளை ஸ்டேட்மெண்ட்டு போட்டிருக்கணும். இங்கே ரிப்ளை ஸ்டேட்மெண்ட்டும் போடலை. அதனால் ஒன்றாம் பிரதிவாதி சொன்ன விஷயத்தை அந்த வாதி குறிப்பாக மறுக்கவில்லை அப்படின்னு வாதாடுறார்.
இந்த வழக்கு சொத்தினுடைய சர்வே நம்பரில் மொத்தம் 1 ஏக்கர் 48 சென்ட் இருக்குது. இந்த ரெண்டாம் பிரதிவாதி 15 சென்ட்டை தான் கிரை வாங்கியிருக்கிறார். மீதி 1 ஏக்கர் 33 சென்ட் இருக்குது. வாதி அதை கிரைய முடிக்காமல் இந்த ரெண்டாம் பிரதி வாங்கியிருக்கிற அந்த 15 சென்ட்டை பொறுத்து மட்டும் கிரைய ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியம் என்ன? மீத போர்ஷன் இருக்குல்ல, அதை கிரைய முடிக்கலாம்ல, அதுக்கு ஒப்பந்தம் போடலாம்ல. அதை விட்டுட்டு நான் குறிப்பாக வாங்கியிருக்கிற அந்த 15 சென்ட்டுக்கு தான் இவர் போய் ஒப்பந்தம் போடணுங்கிற தேவை என்ன இருக்குது? இதிலிருந்தே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்கங்கிறது தெளிவாக தெரிய வருது. இதெல்லாம் சரியாக பரிசீலித்து தான் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து இந்த ரெண்டாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வழக்கிற்கு ஆதரவாக Karuppan and another versus Muthusamy, அதுக்கப்புறம் Shenbagam and others versus K K. Rathinavel அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்புகளை சுட்டி காட்டி வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் நெருங்கிய உறவினர்கள் அப்படிங்கிறத மறுக்கப்படலை. வழக்கு சொத்தின் புல எண்ணில் கண்ட மொத்த விஸ்தீர்ணத்தின் அளவு வந்து 1 ஏக்கர் 48 சென்ட் என்பதையும், அந்த 1 ஏக்கர் 48 சென்ட்டுக்கும் ஒன்றாவது பிரதிவாதியான நாராயணசாமி தான் உரிமையாளர் அப்படிங்கிறதையும் யாரும் மறுக்கலை. இந்த வழக்கு சொத்தின் மொத்த விஸ்தீர்ணம் 15 சென்ட். இதில் 1 ஏக்கர் 48 சென்ட் மொத்த புலத்தின் கீழ்ப்புறத்தில் இந்த 15 சென்ட் இருக்குது. வாதி கிரை ஒப்பந்தத்தை நிரூபிப்பதற்காக அதில் விட்னஸாக கையொப்பமிட்டிருக்கிற PW2 வாதி தரப்பு இரண்டாவது சாட்சியாக ஒருத்தரை விசாரிச்சிருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தா வாதியினுடைய நெருங்கிய உறவினர். PW3 மூன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் யாருன்னா அந்த கிரை ஒப்பந்தத்தில் ஒரு சாட்சியாக கையொப்பமிட்டு இருக்கிற நபர். அவர் தன்னுடைய சாட்சியத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் அலுவலகத்தில் இருந்தபொழுது கிரை ஒப்பந்தத்தை என்கிட்ட காட்டி இந்த வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் கையெழுத்து கேட்டாங்க. நான் ஜஸ்ட்டு அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு நினச்சி கையெழுத்தை போட்டுட்டேன். இந்த கிரை ஒப்பந்தத்தில் கண்ட இதர சாட்சிகள் யார் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. வழக்கு சொத்து குறித்தும் எனக்கு எதுவும் தெரியாது. வழக்கு சொத்தின் விஸ்தீர்ணம் என்ன அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியாது. எவ்வளவு பணம், எவ்வளோ அட்வான்ஸு இப்படின்னு எதுவுமே எனக்கு தெரியாது.
அப்படின்னு சாட்சியம் அளிச்சிடுறார். இதற்கு வாதி தரப்புல என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, PW3 வாதி தரப்பில் மூன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்ட நபரை ரெண்டாவது பிரதிவாதி மிரட்டிட்டார், அதனால தான் அவர் நீதிமன்றத்துக்கு சாட்சியம் அளிக்க வரமாட்டேன்ட்டார், அதனால தான் நாங்கள் சம்மன் பண்ணி அவரை வர வச்சோம். ரெண்டாம் பிரதிவாதி மிரட்டியதுனால தான் இந்த PW3 வாதி தரப்பு விசாரிக்கிற மூன்றாவது சாட்சி வந்து பிறல் சாட்சியாக மாறி பொய் சாட்சியம் அளிக்கிறாரு அப்படின்றாங்க. அப்போது கிரைய ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்ட PW3 நீதிமன்றத்துக்கு கூண்டில் ஏறி பொய் சாட்சியம் அளிச்சிருந்தால் இந்த வாதி என்ன பண்ணியிருக்கணும்? அவரது குறுக்கு விசாரணையை நீக்குவதற்காக ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கணும். இல்லை போலீஸில் ரெண்டாம் பிரதிவாதி இப்படி PW3 மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டாவது கொடுத்துருக்கணும். ஆனால் இந்த வாதி எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை, போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இந்த மூணாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவரின் சாட்சியத்தை நீக்கணும்னு சொல்லி கூட குறைஞ்சபட்சம் பெட்டிஷன் கூட போடலை. அதனால் மிரட்டலுக்கு பயந்து தான் PW3 வந்து வாதிக்கு எதிராக சாட்சியம் அளித்தார் அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. அதே போல் ரெண்டாம் பிரதிவாதியின் கிரயத்திற்கு பிறகே கிரைய ஒப்பந்தம் தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் மிக சரியாக கூறியிருக்கு. மொத்த சொத்தின் புலத்தில் 15 சென்ட் போக பாக்கி 1 ஏக்கர் 33 சென்ட் இருக்குது. அதை ஏன் கிரையம் முடிக்க வாதி தயாராக இல்லை? ஏன் அது குறித்து கிரைய ஒப்பந்தம் போடலை அவர்? ஏன் இந்த ரெண்டாம் பிரதிவாதி வாங்கியிருக்கிற 15 சென்ட்டுக்கு மட்டும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாரு, மற்ற இடத்த போடலாம்ல? அதற்காகவும் எந்த விளக்கத்தையும் இவர் அளிக்கலை. அதனால் கிரைய ஒப்பந்தமானது போலியாக தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதே போல் வாதி மொத்த கிரையத்தொகை ரூபாய் 3000 என்றும் 2000 அட்வான்ஸாக கொடுக்கப்பட்டதும் பாக்கி 500 ரூபாயை 6 மாதத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிரைய ஒப்பந்தம் போட்டதாக சொல்கிறாரு. ஆனால் குறைஞ்ச தொகையான 500 ரூபாயை கொடுத்து கிரையம் முடிப்பதற்காக 6 மாத காலம் ஏன் அவகாசம் விதிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் எந்த விளக்கமும் இல்லை. specificperformance சூட்டை பொறுத்த வரைக்கும் வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிற வாதியே அவரது வழக்கை வந்து ஆதாரங்களோடு நிரூபிக்கணும். இங்கே வாதி அவருடைய வழக்கை ஆதாரங்களோடு நிரூபிக்கலை. இந்த ரெண்டாம் பிரதிவாதி வந்து போனஃபைடு பர்ச்சேசர், அவர் சட்டப்படி வில்லங்கம் பார்த்து சொத்தை வாங்கியிருக்கிறாரு. இந்த வாதி வந்து பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தை வந்து தயாரித்து இந்த ரெண்டாம் பிரதிவாதியை இம்சப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் பொய்யாக வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் இந்த வாதிக்கு எந்த பரிகாரமும் கிடைக்கக்கூடியதில்லைன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போது அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நிறைய விஷயங்கள் இந்த வழக்கிலிருந்து தெரிஞ்சுக்கிடலாம். முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு கிரைய ஒப்பந்தம் போடுறாங்க, மேஜர் போர்ஷன் தொகையை நீங்கள் கொடுத்துட்றீங்க, குறைஞ்சபட்ச தொகையை தான் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த குறைஞ்சபட்ச தொகையை கொடுத்து கிரையை முடிப்பதற்காக நீங்கள் நீண்ட கால அவகாசம் விதிப்பது அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அதற்கு சரியான விளக்கத்தை கொடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு specificreliefact பிரகாரம் உங்களுக்கு specificperformance சூட்டில் டிகிரி வழங்க முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. அதே போல் நீங்கள் நோட்டீஸ் அனுப்பும் பொழுது உண்மையிலேயே கிரை ஒப்பந்தம் இருந்தால் நீங்கள் அந்த கிரை ஒப்பந்தத்தில் கண்ட சங்கதிகளை தெளிவாக விளக்கமாக கூறி நோட்டீஸ் அனுப்பியிருப்பீங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி கிரையை முடிப்பதற்காக 6 மாத கால அவகாசம் இருக்குது. ஆனால் அதை அவர் நோட்டீஸில் சொல்லாமல் விட்டுருந்தார். இதை ஒரு டிஃபென்ஸாக ரெண்டாம் பிரதிவாதி வைக்கிறாரு. அதையும் ஹைகோர்ட்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ நோட்டீஸ் அனுப்பும் பொழுது நீங்கள் ரொம்ப தெளிவாக நோட்டீஸ் அனுப்பணும். அப்படி நோட்டீஸ் அனுப்பவில்லை என்றாலும் உங்களுக்கு அந்த specificperformance சூட்டில் டிகிரி கிடைக்காது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இப்படி பல விஷயங்களை இந்த வழக்கு தீர்ப்பிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த தீர்ப்பு பயன்படும். நன்றி.